Hi hello everyone. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூட்ஸ்ட்ராப்பில் கண்டென்ட் ஓரியன்டாக சில விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். கண்டென்ட் ஓரியன்ட் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பேராகிராஃப் எழுதியிருக்கோம் அப்படின்னா அந்த பேராகிராஃப்குள்ளே நுணுக்கமாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இதில் யூஸ் பண்ணால் இப்படி வருமா அப்படிங்கிறது நமக்கு மேபி புதுசாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாதவங்க இது புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தோணலாம். ஓகே, ஸோ அப்படி என்னென்னன்றதை பார்க்கலாம். ஓகே, ஸோ ஜென்ரலாக தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் நான் எங்கே சொல்ல போகிறதில்ல, ஏன்னா இது எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு லிங்க் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா ஏ டேக் யூஸ் பண்ணோன்னா லிங்க் க்ரியேட் ஆகும், அதெல்லாம் ஜென்ரலாக தெரிஞ்சது தான். ஆனால் இங்கே ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்களா? இந்த லிங்க்கு தெரிகிற கிளாரிட்டிக்கும் இந்த லிங்க் தெரிகிற கிளாரிட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியுது, நல்லா டார்க்காகவும் தெரியுது. பட் இது அப்படியே டார்க்காக தெரியல, கொஞ்சம் மங்கின மாதிரி தெரியுது. That means அதுதான் ஒப்பாசிட்டி கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்டைல் அப்படின்னு போட்டுட்டு ஐஃபன் ஐஃபன் பிஎஸ் அப்படின்னா bootstrap. Okay, hyphen link opacity point five அப்படின்னா ஒப்பாசிட்டி ஒன் கொடுத்தோம் அப்படின்னா கிளியராக இந்த மாதிரி வரும். ஒப்பாசிட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தாங்க அப்படின்னா என்னாகும், அதோட கிளாரிட்டியிலேருந்து அப்படியே பாதி நமக்கு குறைஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இங்கே பாயிண்ட் ஃபைவ் கொடுத்ததுனால தான் நமக்கு இந்த லிங்க் வந்து இப்படி இருக்குது. ஸோ இப்போ அது உண்மையிலேயே அப்படி செட் பண்ணியிருக்காங்களா நம்ம செக் பண்ணுவோம். இப்போ நம்ம இதை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தோன்னா பாருங்கள், நமக்கு ஒப்பாசிட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அதில் A link, so A tag போட்டு அதில் ஸ்டைல் வந்து opacity point five. Okay, so நமக்கு தேவைன்னா இன்னும் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இங்கே பாருங்கள், அதே ஸ்டைல் தான் இங்கே எழுதியிருக்காங்க. இங்கே டைப் பண்ணால் இங்கே இங்கே கம்மி பண்ண கம்மி பண்ண அங்கே குறையும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பாருங்கள், இங்கே ஒப்பாசிட்டி ஃபுல்லாக எடுத்த உடனே இது வந்து டார்க்காக தெரியுது. இப்போ நான் ஒப்பாசிட்டியை பாயிண்ட் டூன்னு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. இப்போ ஜீரோன்னு கொடுத்தா சுத்தமாக தெரியல. ஓகே, ஸோ ஒன்னுன்னு கொடுக்குறேன் பாருங்கள், லைட்டாக தெரியுது. அப்போ நைன் கொடுத்தா இன்னும் நல்லா தெரியும். ஓகேங்களா? ஸோ ஒப்பாசிட்டிங்கிறது வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒப்பாசிட்டி. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு நம்ம பார்டர் கொடுக்குறோம். இந்த பார்டரோட திக்னஸ் வந்து நம்ம அதிகப்படுத்தணும். ஸோ இதெல்லாமே நான் சொல்கிற அத்தனையும் பூட்ஸ்ட்ராப் யூஸ் யூஸ் பண்ணி அதோட கிளாஸஸ் நம்ம அப்ளை பண்ணும்போது தான் இது நடக்கும். ஓகே, ஸோ இப்போ ஒரு பார்டர் இருக்குது. அந்த பார்டர் நம்ம நார்மலாக இது வரைக்கும் பிளாக் கலரில் நம்ம பார்டர் போட்டிருக்கோம். இல்லை அந்த பார்டர் வந்து ஒன் பிக்சல் டூ பிக்சல் நம்ம செட் பண்ணியிருப்போம். ஓகே, ஸோ ஒரு கலராக இருக்கணும், ஆனால் அதோட திக்னஸும் நம்ம கூட்டணும். ஒரு கிளாஸ் நேம் வச்சு அது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹெச்ஆர் அப்படின்னா ஹரிசாண்டல் லைன் பாருங்கள், இங்கே ஒரு ஃபஸ்ட் லைன் கிடச்சிருக்கு. செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிவ் டேக்குள்ளே டெக்ஸ்ட் சக்ஸஸ், டெக்ஸ்ட் சக்ஸஸ் அப்படின்னா என்னாகும், க்ரீன் கலரில் நமக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போது ஹெச்ஆர்னு போட்டால் அந்த லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்திருக்கும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது க்ரீன் கலராக இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த கலர். ஸோ இந்த க்ரீன் கலர் தான் அங்கே தெரியுது. இப்போ நான் கலரை மாற்றுறேன் பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகும். ஓகே, இப்போ இதுவே ரெட் அந்த மாதிரி கொடுக்குறேன் பாருங்கள், பார்த்தீங்களா, ரெட் கலரெல்லாம் சேஞ்ச் ஆகுது. ஓகே, ஸோ அப்போது ஒரு ஹரிசான்டல் லைனுக்கு இப்படியும் நம்ம என்ன பண்ண முடியும், பார்டர் கலர் வந்து செட் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்டர் டூ அப்படின்னு கொடுத்தோன்னா சைஸ் வந்து சிங், அதாவது என்ன சைஸில் இருக்கோ அது அப்படியே டபுளாக மாறும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதில் ஒப்பாசிட்டி வந்து ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாதி நமக்கு டார்க்காக தெரியும், பாதி வந்து இதுவாக தெரியும், மங்கலாக தெரியும். ஓகேங்களா? ஸோ இது ஒப்பாசிட்டி செவன்ட்டி ஃபைவ் கொடுத்தாங்க அப்படின்னா அது ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால்வாசி வந்து நமக்கு பளிச்சுன்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதுதாங்க. பார்டர் த்ரீ அப்படின்னா அதோட திக்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். பார்டர் ஒன்னுன்னு கொடுத்தா நார்மலாக வர்ற பார்டர், பார்டர் டூனா அதோட டபுள் ஆகும். ஸோ ட்ரிபிள் அந்த மாதிரி நமக்கு திக்னஸ் கிடைக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஹெச்டிஎம்எல் கண்டென்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு வெப்சைட்டில் ஹெச்டிஎம்எல் கண்டென்ட்டை நீங்கள் காட்டணும் அப்படின்னா, அதாவது பி டேக் அப்படின்னா நமக்கு வந்து இந்த டேகுன்றதை நம்ம போட்டோம் அப்படின்னா டைரெக்டாக டேக் போட்டால் நமக்கு அவுட்புட் டேக்கில் வராது. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பி டேக் ஓப்பன் க்ளோஸ் பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு பி டேக் ஓப்பன் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இந்த பி டேக் இங்கே எப்படி இருக்கோ அந்த டேக் அதே மாதிரி எனக்கு ப்ரௌசரில் தெரியணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே டேக்கெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன டைப் பண்ணியிருக்கனோ அது அப்படியே எனக்கு தெரியணும் அப்படின்னா ஸோ அப்போ இந்த டேக் தான் அங்கே ப்ராப்ளம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த பி டேக் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து greater than and less than symbol use பண்ணியிருப்போம். இந்த லெஸ் தென் சிம்பிளுக்கு வந்து ஓகேங்களா, ஸோ அண்டு எல்டி அப்படின்னா லெஸ் தென் அப்படின்னு அர்த்தம், செமிகோலன் வைக்கணும். ஓகேங்களா? So less than simple. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஹெச்டிஎம்எல் என்டிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹெச்டிஎம்எல்ல உங்களுக்கு ஒரு லெட்டரோ இல்லை ஒரு சிம்பிளோ வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஹெச்டிஎம்எல் என்டிட்டி கோட் இருக்கும். அதை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிம்பிள் கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்போ எனக்கு கிரேட்டர் தென் வரணும், அதுக்கு என்ன பண்ணணும், அண்ட் ஜிடி, ஜி என்ன கிரேட்டர் தென் அப்படின்னா டி, இந்த செமிகோலன் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போது எல்டிஜிடி, இப்போ பாருங்கள் நான் இதை அப்படியே யூஸ் பண்ணுறேன். இங்கேயும் எங்கெல்லாம் கிரேட்டர் தென் லெஸ் தென் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நான் இந்த எல்டிஜிடி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்துக்கோங்க, இது வந்து இப்போ இங்கே பார்க்கும்போது வித்தியாசமாக தெரியும். இதே அவுட்புட்டை நீங்கள் இங்கே பாருங்கள், பாருங்கள் இப்போ பி டேக் காட்டுதா? ஓகே, ஸோ அப்போ கிரேட்டர் தென் லெஸ் தென் சிம்பிளை போட்டு தான் நமக்கு ப்ரௌசரில் நிறைய சோர்ஸ் கோடெல்லாம் நமக்கு இந்த மாதிரி காமிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த சோர்ஸ் கோடு காமிக்கும்போது அதில் டேக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த டேக் நமக்கு எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். ஸோ இந்த லெஸ் தென் கிரேட்டர் தென் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி தான் நமக்கு இங்கே அந்த டேக்கை நமக்கு புரிய வைக்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிஆர்இன்னு ஒரு டேக் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதில் யோசிச்சு இங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் நமக்கு வந்து அந்த எல்டிஜிடி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா சில கோட் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, டிஃபால்ட்டாக சில லைப்ரரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த லைப்ரரியில் இந்த மாதிரி கோட் அப்படின்னு ஒரு டேகுக்குள்ளே நம்ம என்ன போடுறோமோ அதை அப்படியே கோடாக நமக்கு காமிச்சிரும். ஸோ ப்ரீ டேக்குள்ளே போட்டிருக்காங்க பாருங்கள், கோடுன்ற டேக்குள்ளே போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஏதோ சம் லைப்ரரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம அந்த மாதிரி காட்டணும் அப்படின்னா நம்மளும் அந்த மாதிரி லைப்ரரி யூஸ் பண்ணி காட்டலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எல்டிஜிடி யூஸ் பண்ணி அந்த டேக் டைரெக்டாக காட்டணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், வந்து எல்டிஜிடி போட்டு காட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்னொன்று என்ன விஷயம் அப்படின்னா, நான் எப்படி போட்டிருக்கனோ அப்படியே எனக்கு திரும்ப கீழே காமிக்கணும் அப்படின்னா அந்த ப்ரீ டேக்குக்குள்ளே யூஸ் பண்ணணும். அந்த ப்ரீ டேக்குள்ளே போட்டால் தான் நான் எப்படி first line, second line, third line போட்டிருக்கனோ அந்த மாதிரி நமக்கு காட்டும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீ டேக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அவங்க முக்கியமாக கோட் அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே போட சொல்கிறாங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேரியபிள் அப்படிங்கிறதுக்கு விஏஆர் அப்படின்னு ஒரு டேக் இருக்குது. அதை யூஸ் பண்ணியும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஈக்குவேஷன்ஸை வந்து எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்னொரு முக்கியமானது, இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு சென்டென்ஸில் ஒரு முக்கியமான வேர்டையோ இல்லை இதை வந்து ஹைலைட் பண்ணி காட்டணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிளாக்காக காட்டுறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து கீபோர்டு. ஓகே, ஸோ அப்போ கீபோர்டில் ஏதாவது ஒரு கீயை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த கீ வந்து இங்கே ஹைலைட் பண்ணி காட்டணும் அப்படின்னா அதுக்கு கேபிடி, அதாவது கீபோர்டு அப்படின்னு ஒரு டேக் இருக்குது. அந்த கீபோர்ட் டேக் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸ்விட்ச் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இந்த டேகை நான் போடுறேன். அப்போ இந்த ஸ்விட்சுங்கிறது என்ன ஆகும் அப்படின்னு பாருங்கள். இந்த ஸ்விட்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து கேபிடி கீபோர்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஸ்விட்சுங்கிறது என்ன மாதிரி கலரில் மாறுதுன்னு பாருங்கள், கேபிடி. ஸோ இது வந்து ஒரு டெக்ஸ்ட்டாக இருக்குது. என்ன நம்ம யூஸ் பண்ணணும்? கேபிடி கரெக்ட். நம்ம வந்து அந்த டேக் யூஸ் பண்ணணும். Use K B D to indicate input that is typically entered via keyboard. Keyboard வழியாக நம்ம என்டர் பண்ணுற அதை காமிக்குது. சரி, இப்போ இதுவே வந்து ஒரு சிடிஆர்எல்னு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நாம் அதை அப்ளை பண்ணி பார்ப்போம் வரதான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து இதுக்குள்ளே வந்து சிடிஆர்எல் நான் போட்டுறேன். சிடிஆர்எல் வரல. ஓகே, ஸோ இப்போது அது இந்த டேக் தான் அது வந்து இம்பார்ட்டன்ட். இந்த டேக்குள்ளே என்ன இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி பிளாக்கை நமக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ இதை வந்து நம்ம நம்மளுடைய இதில் போட்டு பார்ப்போம். ஓகேங்களா? ஜஸ்ட்டு இங்கே போடுவோம். லைன் இருக்கு இல்லைங்களா, இதில் கேபிடி அப்படின்னு ஒரு கேபிடி. ஓகே, ஸோ கீபோர்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இப்போ நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நமக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. மேபி அதுக்கு வந்து இங்கே ஏதாவது லைப்ரரி கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். யூசர் இன்புட் பட் நத்திங் நமக்கு ஒர்க் ஆகலை. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். கிளிக் பண்ணுவோம். ஸோ அவங்க ஜஸ்ட் வந்து கேபிடி அப்படின்னு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, பட் நமக்கு ஒர்க் ஆகலை. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் போவோம். பாருங்கள், இந்த மாதிரி ரேஞ்சுங்கிறதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இன்ஃபார்ம் இன்புட்டில் இந்த மாதிரி வந்து ரேஞ்ச் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இன்னொன்று வந்து முக்கியமானது டேட். ஓகேங்களா? நம்ம பூட்ஸ்ட்ராப்பில் வந்து டேட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், டேட்டுங்கிறத டைப் டேட்டுன்னு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா பாருங்கள், இதில் வந்து கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேட் பிக்கர் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த டேட் பிக்கர் வரணும் அப்படின்னா என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இன்புட் டைப் வந்து டேட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த டைப் டேட்டுன்னு கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த மாதிரி டேட் பிக்கர் அதுவே எனேபிள் ஆகிடும். ஓகே, ஸோ இது வந்து Bootstrap use பண்ணியிருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த Bootstrap வந்து இதாகிடும். இதில் வந்து டேட்டெல்லாம் எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு டூ தௌசண்ட் தேர்ட்டீன் அந்த மாதிரி இயருக்கு போகணும் அப்படின்னா, ஸோ இப்போ இங்கே வந்து கிளிக் பண்ணால் முன்னாடி முன்னாடி இருக்கக்கூடிய மந்த்துக்கு போகும். ஸோ இப்படியே போனால் டூ தௌசண்ட் தேர்ட்டின் எப்போ போகிறது, லேட் ஆகும் இல்லையா? அதனால் இங்கே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இயர் வைஸ் இங்கே இருக்குது, இங்கே இங்கே ஸ்க்ரால் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து முன் அதாவது ஃப்யூச்சர் இயர்ஸ் இங்கே காட்டுது. இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் இயர்ஸ், அது முடிஞ்சு போன இயர்ஸ்லாம் இங்கே காட்டுது. இப்போ நான் டூ தௌசண்ட் தேர்ட்டின் போகிறேன், இதில் என்ன மந்த்து, ஜூன் போகிறேன். ஜூனில் ஏதாவது ஒரு டேட் வேணும்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டேட் மாத்திரமா டைப் இருக்குன்னா இல்லை, டைம் அப்படிங்கிற டைப்பும் இருக்குது. என்ன டைம், ஏஎம்மா பிஎம்மா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து டைப் வந்து டைம் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். பாருங்கள், டைம்னு கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து இயரு மந்த்து, அது டேட்டும் வரணும், அது கூட டைமும் வரணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு டைப் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது பார்த்திங்கன்னா டேட்டு டைம் ஹைஃபன் லோக்கல் அப்படின்னு தரணும். டேட் டைம் ஹைஃபன் லோக்கல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டேட்டு டைம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா வீக். அடுத்தது பாருங்கள், இங்கே என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு டைப் வந்து வீக். அடுத்த டைப் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்து. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து ஜூலை பாருங்கள், ஜூன் அந்த மாதிரி டைரெக்டாக அந்த மந்த்தே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கலர் பிக்கர் வேணும்னா டைப் வந்து கலர்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் பிக்கர் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நார்மல் பட்டன்ஸ் தான். ஓகேங்களா? சரி, இப்போ இதில் முக்கியமான ஒன்று வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இதில் வந்து அப்ரிவேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வந்து ஹெச்டிஎம்எல் அப்படின்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ். அப்போ இந்த இது வந்து ஹை அதோட அப்ரிவேஷன் ஃபுல்லாகவே எக்ஸ்பேன்ஷன் எல்லாமே நமக்கு மவுஸ் மேலே வச்சா காட்டணும். அப்போது அதுக்கு என்ன டேக் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஏபிபிஆர் அப்படின்னு ஒரு டேக் இருக்குது. அதாவது அப்ரிவேஷன் டேக். அந்த அப்ரிவேஷன் டேக்குள்ளே நாம் அதை மென்ஷன் பண்ணணும். அதில் வந்து டைட்டில்னு ஒரு ஆட்ரிபியூட் வரும், அதில் நம்ம மென்ஷன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் அதை போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த ஹெச்டிஎம்எலுக்கு தான் நம்ம அதை செட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் ஏபிபிஆர் அப்படின்ற டேக் யூஸ் பண்ணுங்கள். ஸ்லாஷ் யூஸ் பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா டைட்டில். ஓகே, இந்த டைட்டில் வந்து இதோட அப்ரிவேஷன் என்னவோ அதை இதில் நீங்கள் எழுதணும். Okay, so hyper text markup language, hypertext markup language அப்படின்றது வருது. இப்போ நமக்கு அவுட்புட் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஒரு பேராகிராஃப் டேக்குள்ளே போட்டுக்கலாம், ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, ஜஸ்ட் சேவ் பண்ணியாச்சு. இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போது அப்ரிவேஷன் மாத்திரம் நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஹைலைட் பண்ணி காட்டுது. இப்போ மவுஸ் மேலே கொண்டு போடுறோம். ஓகே, கொண்டு போனோடனே பாருங்கள் நமக்கு என்ன வருது, அதை அதாவது அப்ரிவேஷன் வேர்டுனா நமக்கு இந்த மாதிரி தனியாக ஹைலைட் பண்ணி அந்த டாட் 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 போட்டு காமிக்குது. ஓகே, அப்படி காட்டுறதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஏபிபிஆர் டேக் டேக் தான் அதுக்கு காரணம். ஓகே, பட் இந்த டைட்டிலுங்கிறது வந்து எந்த டேக்குக்கு வேணால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டைட்டில்னு கொடுத்துட்டு அதில் என்ன கொடுக்குறீங்களோ அதை அப்படியே நீங்கள் மவுஸ் வந்து மேலே கொண்டு போய் வைக்கும்போது உங்களுக்கு அது காமிக்கும். நீங்கள் இந்த டெக்ஸ்ட்டுக்கு கூட அதை மாதிரி பண்ண முடியும் டைட்டில் கொடுத்து. ஓகே, ஸோ டைட்டில் வந்து இங்கே இம்பார்ட்டன்ட் இல்லை. அந்த ஏபிபிஆர் அப்படிங்கிற அந்த இதில் டேக்கில் போடும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டாட் டாட்டாக ஹைலைட் பண்ணி காமிக்கும். ஸோ இது என்னன்னு சொல்லி மவுஸ் மேலே வைக்கும்போது தான் அதோட ஃபுல் அப்ரிவேஷனும் அந்த டைட்டிலில் எழுதியிருப்பாங்க. டைட்டிலில் எழுதினாலே நமக்கு மவுஸ் மேலே கொண்டு போய் ஓவர் பண்ணும்போது நமக்கு ஷோ பண்ணும். ஓகேங்களா? So that's all. So இதுதான் வந்து உங்களுக்கு இந்த கண்டென்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன். இதெல்லாம் உங்களுக்கு மேபி ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ டேபிளில் வந்து டேபிள் கேப்ஷன் இதெல்லாம் நம்ம முன்னாடி கிளாஸில் பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ இதில் வந்து ஃபிகர், ஃபிகர் கேப்ஷன் இதெல்லாம் கூட இருக்குது. இப்போ அந்த ஃபிகர் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் பார்த்துருவோம். பாருங்கள், ஃபிகர்ஸ் இதில் இப்போ ஓகே, இதில் ஒன்றும் இல்லை, ஃபிகருன்ற டேக்கை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு கிளாஸ் நேம் வந்து ஃபிகர்னு கொடுக்கணும். அதுக்குள்ளே இமேஜ், நார்மலாக இமேஜ் டேக் யூஸ் பண்ணுறது தான். இதில் வந்து இந்த இமேஜ் வந்து நமக்கு ரெஸ்பான்சிவாக வரணும் அப்படின்னா ஃபிகர் ஐஃபன் ஐ இமேஜ்னு கொடுத்துட்டு பாருங்கள், இந்த ஐ இமேஜ் ஃப்ளூயட் அப்படிங்கிறது கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த இமேஜ் வந்து எவ்வளோ சைஸ் ஸ்க்ரீனுக்கு நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இழுத்தாலும் அந்த சைஸ்க்கு தகுந்த மாதிரி இது ஃப்ளெக்சிபிளாக மாறும். அதுக்கு காரணம் இந்த கிளாஸ் நேம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப் எட்ஜஸ் கிடையாது. ஸோ ரவுண்டட் எட்ஜஸ் இருக்குது. அந்த ரவுண்டட் எட்ஜஸ்க்கு காரணம் இந்த ரவுண்டட் அப்படிங்கிற கிளாஸ். ஓகேங்களா? சரி, இப்போ ஒரு இமேஜ் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கேப்ஷன், ஃபிக் கேப்ஷன் அப்படின்ற ஒரு டேக் இருக்குது. அந்த டேகுக்குள்ளே என்ன டெக்ஸ்ட் கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுக்கலாம். ஸோ அது என்னென்னா இந்த இமேஜ் எதை சம்மந்தப்பட்டது, இந்த இமேஜ் எதை மீன் பண்ணுது அப்படின்னு சொல்லி கீழே எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இமேஜ் வந்து one point five point five அப்படின்னு சொல்லி அந்த இமேஜை பற்றி டீட்டெயில் எழுதியிருப்பாங்க. அதுதான் ஃபிகர் கேப்ஷன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து ஃபிக் கேப்ஷன் ஒரு டேக் இருக்கும். அதுக்கு கிளாஸ் வந்து ஃபிக் கேப்ஷன்.
கொடுக்கணும். ஸோ இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஃபிகர் கீழே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இந்த ஃபிகர் கேப்ஷனே வந்து எனக்கு இந்த எண்டில் வேணும் அப்படின்னா டெக்ஸ்ட் எண்டுன்னு கொடுத்தீங்கன்னா எண்டில் வந்துடும். ஓகே, that's all. இதான் வந்து ஃபிகருக்கு மொத்தம் வச்சுருக்கிறது ஒன்று. ஸோ இமேஜுக்கு தான் கொஞ்சம் நிறைய வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து இமேஜ் ஃப்ளூயிட்னு கொடுத்தோம் அப்படின்னா இமேஜ் ரெஸ்பான்சிவாக வந்துடும். ஸோ அந்த ரவுண்டட் எட்ஜஸ் வரணும் அப்படின்னா நம்ம கொடுத்துக்கலாம். So image thumbnail thumbnail image வைக்கணும் அப்படின்னா இமேஜ் தம்ப்நெயில் அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்குது, கொடுத்தோன்னா ஸோ நமக்கு இங்கே காட்டுற மாதிரி ஒரு தம்ப்நெயில் இமேஜ் மாதிரி காமிக்கும். ஓகேங்களா? ஸோ ஃப்ளோட் ஸ்டார்ட் அப்படின்னா முன்னாடி, ஃப்ளோட் எண்டுன்னா பின்னாடி கடைசியில் இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள் ரவுண்டட். ஸோ எம்எக்ஸ் அப்படின்னா எக்ஸ் ஆக்சிஸ் வந்து ஆட்டோனா சென்டரில் வந்துடும். Display பிளாக்னா ஸோ இது பக்கத்தில் எந்த எலமெண்ட்டும் வராது, இது மட்டும் தான் அந்த லைனில் இருக்கும். அதான் டி பிளாக் அப்படின்னு சொல்கிறது. டி பிளாக் அப்படின்னா Display பிளாக். ஓகே, ஜென்ரலாக ஒரு இமேஜ் அப்படின்னா அது ஒரு இன்லைன் எலமெண்ட். ஸோ இந்த இமேஜ் எவ்வளோ சைஸ் இருக்கோ அந்த சைஸுக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது எழுதியிருந்தால் அது பக்கத்தில் தான் வரும் இப்படி. ஓகேங்களா? ஸோ அது வந்து அடுத்த லைனில் வராது. ஏன் அப்படின்னா இமேஜுங்கிறது ஒரு இன்லைன் எலமெண்ட் அப்படின்னா நீங்கள் எதை எழுதினாலும் அது ஒரு லைனில் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரே லைனில் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதுவே இங்கே டி பிளாக் அப்படின்னு சொல்கிறாங்க. Display பிளாக் அப்படின்னா அந்த இமேஜ் வந்து ஒரு பிளாக் எலமெண்ட்டாக மாறிடும். இப்போது அது பக்கத்தில் நீங்கள் ஏதாவது எழுதியிருந்தால் கூட அது பக்கத்தில் வராது, இடம் இருந்தாலும் பக்கத்தில் வராது, அது அடுத்த லைனில் தான் வரும். ஏன்னா இது ஒரு பிளாக் லெவல் எலமெண்ட்டாக மாறிடுச்சு. அப்போது அடுத்தடுத்து வர்றதெல்லாம் அடுத்த பிளாக்குக்கு தான் தள்ளும், இதே பிளாக்கில் எழுதாது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஆஸ் யூஸ்வல் எல்லாருமே தெரிஞ்சது தான். ஓகேங்களா? ஸோ டைப்போகிராஃபி இது என்னென்னா ஹெச் ஒன் ஹெச் டூ இந்த டேகுக்கு வந்து கிளாஸ் நேமை நம்ம டைரெக்டாகவே H one H two H three H six அப்படின்னு கொடுத்தோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது பூட்ஸ்ட்ராப்பில் செட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், display one two three four five சிக்ஸ்னு இருக்குது. நீங்கள் வந்து Display ஒன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இவ்வளோ பெருசு உங்களுக்கு காமிக்கும். ஸோ Display சிக்ஸுங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. நமக்கு எங்கேயாவது தேவைன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைலைட் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது, இதெல்லாம் ஒரு பேசிக்கான ஹெச்டிஎம்எல் டேக். ஓகேங்களா? ஸோ மார்க் அப்படிங்கிற டேக்கில் கொடுத்தோன்னா இந்த மாதிரி ஹைலைட் ஆகும். இது வந்து டெல் அப்படின்னு கொடுக்கலாம். டெலிட் டேக்கில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? You tackle கொடுத்தா அண்டர்லைன் வரும் இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். U tag, ins tag, del tag, strong E M. So ஸ்ட்ராங்னா போல்டாக நமக்கு காமிக்கிறோம், அதுதான். ஓகேங்களா? ஸோ ஏடிடிஆர் ஆட்ரிபியூட் அப்படின்னு சொல்லுது. இது பாருங்கள், அப்ரிவேஷன் டேக்கில் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, A B B R tag. Okay, so almost நம்ம இந்த பூட்ஸ்ட்ராப்பில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நமக்கு தேவையான முக்கியமான எல்லா டாபிக்ஸும் நம்ம கவர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் ஒரு நாள் நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு வெப்சைட்டை டெவலப் பண்ணுறது எப்படி அப்படின்னு உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒரே ஒரு யூஸ்ஃபுல்லான வெப்சைட்டு முழுசாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு டெவலப் பண்ணி போடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே தனித்தனி பார்ட் பார்ட்டாக தான் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கம்பைன் பண்ணி நமக்கு தேவையான ஒரு வெப்சைட்டை உருவாக்குறது எப்படி, அது வந்து உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் கீழே வந்து நாம் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு அழகான வெப்சைட்டை க்ரியேட் பண்ணி அதில் போட முடியும். ஓகேங்களா? So thank you so much.